வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அழியுமா? இதை நான் தலைப்பாக வைத்திருக்கிறேன். மிக முக்கியமான கேள்வி தோழர்களே. அதிமுக என்ற கட்சியின் இழப்பு, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வாக்குகளின் சரிவு தமிழ் இனத்தையே சரிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உண்மையிலேயே உள்ளபடியே நாம் மிக மிக வருந்தத்தக்க ஒரு செய்தி. ஆனால் இதை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர்கள் உணரவில்லையே என்கின்ற பதட்டம் அவர்களுக்கு இருக்கிறதோ இல்லையோ, நமக்கு இருக்கிறது. ஏனெனில் இந்த மண்ணின் மானத்தை காப்பதற்காக, இன்னும் இழந்த உரிமைகளை மீட்பதற்காக, தமிழ்நாட்டை வல்லூர்களைப் போல் கொத்தி குதறுவதற்கு காத்திருக்கக்கூடிய தேசியம் கூட்டத்திலிருந்து மீட்பதற்காக அதிமுக தமிழ்நாட்டிற்கு அவசியம் வேண்டும் தோழர்களே. கருத்தில் மாறுபட்ட கருத்து இருக்கலாம். நான் அந்த கட்சிக்கு வாக்கே செலுத்தாதவன் தான். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்னுடைய விருப்பப்பட்ட கட்சி அல்ல. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது தமிழர்களுக்கு தேவையான ஒரு கட்சி. திராவிட முன்னேற்றக் கழகம், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், இவர்கள் இரண்டு பேரும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் ரொம்ப கவனிக்கணும். அதில் அது என்னவென்று கேட்டால், தேசியம் என்கின்ற பெயரில், இந்தியம் என்கின்ற பெயரில் மேலிருக்கக்கூடிய நச்சு பாம்பு நம்மளை தாக்காததற்கு இந்த இரு கட்சிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஒரு நல்ல தலைமை இருக்கிறது. ஆனால் அதிமுக mgr இன் மறைவிற்கு பிறகு எவ்வளவு கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டதோ, எவ்வளவு கேலிக்கு உள்ளாக்கப்பட்டதோ, அதே நிலை jeyalalithaவின் மரணத்திற்கு பிறகு தற்பொழுது வருகிறது. இன்றைக்கு edappadiயும் ops உம் அதை பற்றி நினைக்கிறார்களா? அதை பற்றி நமக்கு தெரியாது. அவர்கள் கவலைப்படவில்லை என்பதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், காவிரி தீர்ப்பை உறுதிப்படுத்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், எளிய மக்களுக்கான உணவு சத்துணவை உறுதிப்படுத்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், ஏழு புள்ளி அஞ்சு மருத்துவ சீட்டை உறுதிப்படுத்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், இப்படி ஐம்பது நூறுக்கு மேற்பட்ட சாதனைகள், எளிய மக்களுக்கான சாதனைகள் சொல்லலாம். அரசியலில் ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கிறது, அது நமக்கு விஷயம் அல்ல. ஆனால் மதவாதமும் தேசியம் என்கின்ற இருக்கக்கூடிய போர்வையில் தமிழ் இனத்தை அழிக்கக்கூடிய சக்திகளை எல்லாம் அழிப்பதற்கு இந்த கட்சிகள் நீண்ட காலம் இருக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்தியாவில் முதன் முதலாக ஒரு மாநில கட்சி ஆட்சிக்கு வந்தது தமிழ்நாட்டில் தான். அதன் பிறகுதான் அடுத்த மாநிலங்களுக்கு அது சாத்தியமானது. ஆனால் இன்னும் முழுமையாக வரவில்லை. ஆனால் மாநில சுயாட்சி என்கின்ற தத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாமல் மாநில கட்சிகளை அழிக்கும் போக்கு நகர்கின்ற வகையில் இவர்கள் பிஜேபிகளுக்கு கொத்தடிமைகளாக ஆகிக்கொண்டு தமிழ்நாட்டை கபலீகரம் பண்ணக்கூடியவர்களுக்கு இவர்களே தாரை வார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அதன் விளைவாகத்தான் செங்கோட்டையன் நடவடிக்கை இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆமாம் தோழர்களே, jeyalalitha அவர்கள் பிரச்சாரத்திற்கு போகின்ற பொழுதெல்லாம் செங்கோட்டையன் தான் முன் ஏற்பாடுகள் அவர்கள் செய்வார். டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் முன்பு தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்கிற பொழுதெல்லாம் தன்னுடைய தம்பிமார்களுக்கு உடன்பிறப்பு கடிதத்தில் எழுதுவார், நான் தேர்தல் என்னும் போர்க்களத்திற்கு செல்லுகின்ற பொழுதெல்லாம் வைகோ என்கின்ற ஆயுதத்தை நான் ஏந்தி செல்வேன் என்று சொல்லுவார். அதேதான் செங்கோட்டையன். அப்படி முக்கியத்துவம் வாய்ந்த செங்கோட்டையன், தோழர் சசிகலா அவர்களால் முன்னெடுக்கப்பட்ட ஒரு செங்கோட்டையன், அவர்தான் முதலமைச்சராகக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அவருக்கு பல்வேறு சில சிக்கல், அதை காணொலிகளில் நம்ம நேரடியாக பேச முடியாது, நம்மிடம் ஆதாரம் கிடையாது. ஆனால் வெகுஜன இதழ்களெல்லாம் செங்கோட்டையன் தான் முதலமைச்சராக வர வேண்டியவர் என்று எழுதினார்கள். ஆனால் அது edappadi பழனிசாமிக்கு போனது. நன்றியற்ற பழனிசாமி அவர் ஜெ சசிகலா அவர்கள் சிறைச்சாலைக்கு சென்ற பிறகு அவரவே கால் தூசியைப் போல் தூக்கி எறிந்த வரலாறு, தனக்கு எதிரியாக இருப்பவர்களெல்லாம் தூக்கி எறிந்த வரலாறு. உண்மையான மாவீரன் நெப்போலியனைப் போல, உண்மையான நேதாஜியைப் போல ஒருத்தன் முன்னெடுப்பவன் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு வேறு அர்த்தம் இருக்கும். இந்த மாதிரி குள்ளுகப்பட்டர்களும் துரோகிகளும் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் அது அழிவை நோக்கித்தான் வரும். அவர் தனிப்பட்ட அழிவு அல்ல, இந்த இனத்தோட அழிவு என்றுதான் நான் குறிப்பிட விரும்புகிறேன். அந்த இடத்தில் செங்கோட்டையனை மனம் மாற்றம் செய்தது யார்? முதல் நாள் செங்கோட்டையன் புரட்சி தலைவர் படமும் புரட்சி தலைவி படமும் இல்லை என்று சொல்லுகிறார். மறுநாள் கோர்ட்டில் தாக்கல் பண்ணப்படுகிறது வழக்கு. அதிமுக உட்கட்சி தேர்தலில் தேர்தல் ஆணையம் தலையிடலாம் என்று வருகிறது. அதிமுகவின் தலைமை மறுசீராய்வுக்கு கொடுத்த பொழுது அதை தள்ளுபடி செய்கிறது. அதற்கு அடுத்த நாள் செங்கோட்டையன் கோபிச்செட்டிப்பாளையத்தில் கூட்டம் ஏற்பாடு செய்கிறார். அந்த கூட்டத்தின் பின்னால் இருக்கக்கூடிய படத்தில் முதலாம் பொதுச் செயலாளர் edappadi படமும் செங்கோட்டையன் படமும் சம அளவாகவும், புரட்சித் தலைவர் mgr என்கின்ற அவர்கள் நேசிக்கக்கூடிய கட்சியின் நிறுவனர் முழு உருவப்படமும், இந்த பக்கம் jeyalalitha அவர்களின் படம் முழு உருவப்படமும் போட்டு வித்தியாசமான கோணத்தில் அந்த பதாகைகளை நாம் பார்த்தோம். ஆனால் அந்த மேடையில் பேசிய செங்கோட்டையன் துண்டறிக்கையில் இருக்கக்கூடிய இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெயர்களை வாசித்தார். பனிரெண்டு நிமிடத்திலிருந்து பதிமூணு நிமிடங்கள் ஆனது. ஆனால் பொதுச் செயலாளர் edappadi யின் பெயரை ஒரு இடத்தில் கூட சொல்லவில்லை. அதுதான் முக்கியத்துவமாகிறது. அதே நேரத்தில் என்னை சோதனைக்கு உள்ளாக்காதீர்கள் என்கின்ற வார்த்தையும் அவர் சொல்கிறார். அப்படி என்றால் என்ன நடந்தது, இதன் விளைவு என்ன, அதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டும். நமக்கு அவர்கள் உட்கட்சி பிரச்சனைக்குள் போக வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ் இனத்தையும் திராவிட இயக்கத்தையும் காப்பாற்றுவதற்காக இந்த இருவரும் கட்சிகளும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகமும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளும் கம்யூனிச இயக்கங்களும் இந்த தமிழ்நாட்டிற்கு அத்தியாவசிய தேவை. அதே நேரத்தில் சீமானை போன்ற போலிகளையும் புல்லுருவிகளும் இல்லாத தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கக்கூடிய தோழர் வேல்முருகன் போன்ற இயக்கங்களும் தந்தை பெரியாரிய இயக்கங்களும் தமிழ்நாட்டில் நீக்கமற நிறைந்து அது காணப்பட வேண்டும். பிரச்சாரங்கள் ஒளிபரப்பப்பட வேண்டும், பிரச்சாரங்கள் செய்யப்பட வேண்டும். அதே நேரத்தில் அதிமுகவை உயிரோடு நாம் வைத்திருக்க வேண்டும் என்பதும் நமக்கு ஆசை. ஆனால் இவர்கள் சுயநலத்திற்காக நான்கு ஆண்டுகள் இருக்கின்ற ஆட்சியில் நீட் தேர்வு உட்பட ஜல்லிக்கட்டு உட்பட அனைத்திற்கும் ஆட்பட்ட கொடுத்தவர் edappadi palanisamy என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதே நேரத்தில் ops தலையாட்டும் பொம்மையாக, தஞ்சாவூர் பொம்மையை விட கேவலமாக அவருடைய நடவடிக்கைகள், சசிகலாவின் அரசியல் துறவு, தினகரன் அவர்களின் புதிய கட்சி துவக்கம், எல்லாத்துக்கும் பின்னணியில், திருப்பியும் சொல்லுகிறேன், எல்லாத்துக்கும் பின்னணியில் தேசிய கட்சிகளின் கோர பிடிகள் பிடித்து இருக்கிறது என்பதில் இருவேறு மாற்று கருத்து இல்லை. அதனால்தான் தலைமை இல்லாத தத்துவம் தோற்றுவிடும். தத்துவத்திற்குத்தான் தலைமை தேவை. தலைமைக்கு ஏற்ற தத்துவம் இருக்கவே கூடாது. குடும்பத்திற்கு ஒரு தலைவர் இருப்பதைப் போல நாட்டிற்கு நல்ல ஒரு தலைவர் அமையாவிட்டால் இந்த மாதிரி கேடுகளையெல்லாம் நாம் அனுபவிக்க வேண்டிய நிலை வரும். அதிமுக என்கின்ற கட்சியின் அழிவு, மீண்டும் சொல்லுகிறேன், அதிமுக என்கின்ற கட்சியின் அழிவு தமிழர்களுக்கான இழிவை நோக்கி அது நகரும். ஆகவே அதிமுக காப்பாற்றப்பட வேண்டும் என்று அரசியல் நோக்கர்களின் பரவலான கருத்துக்கள் தான் எங்களுடைய கருத்துக்களும். ஏனெனில் வலிமையான ஒரு எதிர்க்கட்சியாகவும் வலிமையான ஒரு மாநில கட்சியாகவும் இனம், மொழி, நிலம் நலன் சாரக்கூடிய ஒரு தலைமை உருவாக வேண்டும், என்றாவது ஒரு நாள் உருவாகும் என்று நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.